வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் நான் வெளியிடுகின்ற அனைத்து வீடியோக்களும் சட்டம் சம்பந்தப்பட்டதாகும். சட்ட விழிப்புணர்வை சட்டம் பயில்கின்ற மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் தேர்வு எழுதக்கூடிய நிலையில் இருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றேன். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஒருவருக்கு முழு உரிமை பாத்தியப்பட்ட சொத்துக்களை பற்றுகை செய்வதாக நீதிமன்றத்திலிருந்து வருகின்ற அழைப்பாணையை அந்த சொத்துக்கள் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது, இந்த சொத்து நீதிமன்றத்தால் பற்றுகை செய்யப்படவிருக்கின்றது, அட்டாச்மெண்ட் செய்ய போகிறோம் என்ற ரீதியில் அந்த சொத்து குறித்து ஒரு அறிவிப்பு அந்த சொத்தின் மீது ஒட்டப்படுகிறது, அல்லது அந்த சொத்து இருக்கின்ற இடத்திற்கு அருகில் அந்த அறிவிப்பு ஒட்டப்படுகிறது. அவ்வாறு தன்னுக்கு சொந்தமான சொத்தின் மீது வழக்கு நடைபெறுகிறது என்பது தெரியாத நிலையில், எனக்கு சொந்தமான சொத்து, எனக்கு உரிமை உள்ள சொத்து, யாரோ ஒருவர் என் சொத்தை தன்னுடைய சொத்து என்று காட்டி வழக்காடுகிறார், அந்த வழக்கில் சொத்தை அட்டாச்மெண்ட் செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கின்றார் என்ற சூழலில் அந்த சொத்துக்கு பாத்தியப்பட்டவர் என்ன செய்ய முடியும் என்பது குறித்துத்தான் இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதாவது, ஒரு சொத்தின் உரிமைதாரருக்கு தெரியாத நிலையில் வாதி பிரதிவாதிக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கில் பிரதிவாதிக்கு எதிராக ஒரு தீர்ப்பாணையும் பெறுகின்றார். அந்த தீர்ப்பாணையின் அடிப்படையில் பிரதிவாதி வாதிக்கு செலுத்த வேண்டிய தொகை செலுத்தாத நிலையில் அல்லது தீர்ப்பாணையின் அடிப்படையில் பிரதிவாதியிடமிருந்து வாதி பெற வேண்டிய கோரிக்கைகள் பெறப்படாத நிலையில் பிரதிவாதியின் சொத்துக்களை ஜப்தி செய்து ஏலத்துக்கு கொண்டு வர வேண்டிய சூழல் உள்ளது. இந்த நிலையில் வாதி பிரதிவாதிக்கு எதிராக அசல் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு நிறைவேற்றுகை மனு இபி ப்ரொசீடிங்ஸ் இனிஷியேட் பண்ணுறாரு. பிரதிவாதிக்கு எதிராக ஒரு இபி பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அந்த பெட்டிஷனில் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்டதாக ஒரு சொத்து விவரத்தை குறிப்பிடுகின்றார். அந்த சொத்தினை பற்றுகை அட்டாச்மெண்ட் செய்து ஏலத்துக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கையை பிரதிவாதிக்கு எதிராக வாதி மேற்கொள்கின்றார். இந்த நிலையில் அந்த சொத்தின் வில்லங்கம் குறித்து அட்டாச் செய்வதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தின் மூலமாக அறிவிப்பு செல்கிறது. அந்த அறிவிப்பு தான் நான் மேலே கூறியபடி சம்பந்தப்பட்ட சொத்து உள்ள இடத்தில் ஒட்டப்படுகிறது. அதை பார்த்தபோதுதான் அந்த சொத்தின் உரிமைதாரர் அதிர்ச்சி அடைகிறார். அதாவது எனக்கு சொந்தமான சொத்து, எனக்கு உரிமை உள்ள சொத்து இந்த சிவில் வழக்கில் பிரதிவாதியின் சொத்தாக காட்டப்பட்டுள்ளது. பிரதிவாதியின் சொத்தாக காட்டப்பட்டுள்ள சொத்து எனக்கு சொந்தமான சொத்து. அதை ஏலத்தில் கொண்டு வந்து விட்டால் பிரதிவாதிக்கு சொந்தமான சொத்து என்று கருதி நீதிமன்றம் ஏலத்தில் விட்டுவிட்டால் அதனுடைய பாதிப்பு அந்த வழக்கில் உள்ள பிரதிவாதிக்கு இருக்கிறதோ இல்லையோ அந்த சொத்தின் உரிமைதாரரான எனக்கு ஏற்படும் என்ற ரீதியில் அந்த சொத்தின் உரிமைதாரர் என்ன செய்ய முடியும் என்பது குறித்து தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். உரிமையியல் நடைமுறை சட்டம் சிவில் ப்ரொசீஜர் கோடில் order twenty one rule fifty eight உரிமை கோரிக்கை அல்லது ஆட்சேபனை, அதாவது கிளைம் பெட்டிஷன், சம்பந்தப்பட்ட சொத்தின் உரிமைதாரர் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில், அதாவது அந்த இபி பெட்டிஷன் எங்கே பெண்டிங்காக இருக்கோ அந்த கோர்ட்டில் கிளைம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். Order fifty eight rule order twenty one rule fifty eight subclause டூவின் படி இந்த நிறைவேற்றுகை மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்து பிரதிவாதிக்கு சொந்தமானது அல்ல, அது எனக்கு கிரையப்பத்திரத்தின்படியோ அல்லது தான செட்டில்மெண்ட் படியோ அல்லது உயில் சாசனத்தின்படியோ அல்லது பாகப்பிரிவினையின்படி எழுதி வைத்த பத்திரத்தின் அடிப்படையிலோ அந்த சொத்து அந்த உரிமைதாரருக்கு எதன் அடிப்படையில் வந்ததோ அதை குறிப்பிட்டு அது எந்த தேதி முதற்கொண்டு இவருடைய அனுபவத்தில் இருந்து வருகிறது என்பதையும் குறிப்பிட்டு அந்த சொத்திற்குரிய அசல் ஆவணம், அந்த சொத்தின் மீது பட்டா வழங்கப்பட்டிருந்தால் பட்டா, அந்த சொத்திற்கு வரி செலுத்தப்பட்டு வந்தால் வரி செலுத்தியதற்கான ஆதாரங்கள், அந்த சொத்து வேறு வங்கிகளில் ஈடுகாட்டி கடன் பெற்றிருந்தால் அந்த வங்கிக்கு எழுதி கொடுத்த கடன் உறுதி பத்திரம், அடமான கடன் பத்திரம், கடன் பெற்றதற்கான ஆதாரங்கள், ஆக அந்த சொத்திற்கு சம் உரிமைதாரருக்கும் அந்த சொத்திற்கும் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எத்தனை உள்ளதோ அத்தனை ஆவணங்களையும் அது குறித்த சங்கதிகளையும் ஒரு மனுவாக எழுதி இந்த நிறைவேற்றுகை மனுவில் குறிப்பிடப்பட்ட சொத்து பிரதிவாதிக்கு சொந்தமானதல்ல, அது உண்மையிலேயே எனக்கு சொந்தமானது, எனக்கு சொந்தமான சொத்தை பிரதிவாதிக்கு சொந்தமானது என்று கூறியும் வழக்கில் உள்ள தீர்ப்பாணையின்படி பிரதிவாதி நிறைவேற்றவில்லை என்று ஒரு காரணத்தை காட்டி அவருக்கு சொந்தமில்லாத ஒரு சொத்தை, அதாவது எனக்கு சொந்தமான சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வர அவர் முயற்சி செய்கின்றார். அவ்வாறு ஏலத்திற்கு கொண்டு வந்து நடவடிக்கை ஏதேனும் எடுத்தால் அது உண்மையிலேயே என்னை பாதிக்கும், என் சொத்துக்களை பாதிக்கும். எனவே இதில் எனக்கு முழுமையான ஆட்சேபனை உள்ளது. இந்த அட்டாச்மெண்ட் செய்யப்படுகின்ற சொத்தில் உண்மையான உரிமைதாரர் நான் தான். என் மனுவை ஏற்று என் மனுவின் மீது எதிர்த்தரப்பினருக்கு உரிய அறிவிப்பை கொடுத்து அவரிடமிருந்து பதிலை பெற்று உரிய வகையில் எனது தரப்பு சாட்சி சங்கதிகளை விசாரணை செய்து இந்த நீதிமன்றம் ஒரு தீர்வை வழங்க வேண்டும். அந்த தீர்வின் அடிப்படையில் இந்த நிறைவேற்றுகை மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்து விவரம் பிரதிவாதியுடையது அல்ல, அது எனக்கு சொந்தமானது என்று தீர்மானித்தும், நிறைவேற்றுகை மனுவில் உள்ள சொத்து பற்றுகை செய்வதற்கு இயலாது என்று ஒரு தடை உத்தரவை வழங்கியும், அந்த நிறைவேற்றுகை மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்தை நீக்குறவு செய்ய உத்தரவிடக் கோரியும் பரிகாரங்கள் கேட்டு ஒரு ஆட்சேபனை மனுவை சம்பந்தப்பட்ட நிறைவேற்றுகை மனுவை விசாரணை செய்கின்ற நீதிமன்றத்தில் கிளைம் பெட்டிஷன் அந்த சொத்தின் உரிமைதாரர் அந்த நிறைவேற்றுகை மனுவில் உள்ள மனுதாரரையும் எதிர் மனுதாரரையும், அதாவது வாதியையும் பிரதிவாதியையும் தரப்பினராக தன்னுடைய கிளைம் மனுவில் எதிர்த்தரப்பினர்களாக காட்டி உடனடியாக மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு தாக்கல் செய்கின்ற போது அந்த மனுவின் மீது உரிய விசாரணையை சட்டத்துக்குட்பட்டு அந்த நீதிமன்றம் மேற்கொள்ளும். அவ்வாறு மேற்கொண்ட பின்பு அந்த கிளைம் மனுவில் ஏற்கக்கூடியதாக இருந்தால் அந்த சொத்தின் முழுவதும் சம்பந்தப்பட்டவையாக இருந்தால் அது குறித்து உரிய உத்தரவு பிறப்பிக்கலாம். அல்லது அந்த சொத்துக்களில் பாதி மட்டும் தீர்மானிக்கக்கூடியதாக உள்ளது என்றும் பாதி மட்டுமே இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட, அதை பார்ட்லி அலோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் அது போன்று இருந்தால் அதை மட்டுமே தீர்மானிக்க முடியும். அல்லது இந்த கிளைம் பெட்டிஷன் தள்ளுபடி செய்வதற்கு உகந்ததாக இருந்தால் தள்ளுபடி செய்யலாம். அதன் மீது மேல்முறையீடு செய்வதாக இருந்தாலும் மேல்முறையீடு தாக்கல் செய்யலாம். அவ்வாறு மேல்முறையீடு தாக்கல் செய்கின்ற போது மேல்முறையீடு நீதிமன்றம் முடிவெடுக்கும் வரை இந்த இபி மனுவில் உள்ள சொத்து குறித்து நீதிமன்றம் நிறுத்தி வைக்க, எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளாதபடி நிறுத்தி வைக்க வேண்டும். இப்படி Order twenty one rule fifty eight sub clause டூவின் படி கிளைம் பெட்டிஷன் ஆட்சேபனை மனு உரிமை கோரிக்கையை சம்பந்தப்பட்ட உரிமைதாரர் எழுப்ப முடியும். தன் அந்த வழக்கில் தான் ஒரு தரப்பினராக இல்லாத நிலையில் தனக்கு தெரியாமல் தன்னுடைய சொத்து குறித்து எவரேனும் நடவடிக்கை மேற்கொண்டால் அதன் மீது ஆட்சேபனை சட்டத்துக்குட்பட்டு எழுப்ப முடியும் என்பதுதான் இந்த கிளைம் பெட்டிஷன் சொல்லும் இல்லையா, அதனுடைய விளக்கமாகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதாங்க கிளைம் பெட்டிஷன். கவுண்டர் கிளைம்னு ஒன்று சொல்லுவோம்.
அது வேற. அது வந்து எதிர்கோரிக்கை. Order eight rule six A சிபிசியில் சொல்லியிருக்கு. அது என்னங்க எதிர்கோரிக்கை, கவுண்டர் கிளைம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். வாதி பிரதிவாதிக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்து பிரதிவாதிக்கு எதிராக சில பரிகாரங்களை கோருகிறார். வாதி வழக்கில் கோரியுள்ள பரிகாரங்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்து அந்த வழக்கில் உள்ள பிரதிவாதி எதிர் உரையை ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் தாக்கல் செய்கிறார். அப்படி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் தாக்கல் செய்யும்போது இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்து பிரதிவாதிக்கு சொந்தமானது என்று கோர்ட்டார் விளம்புகை செய்ய வேண்டி விளம்புகை பரிகாரம் கோர்ட்டார் அளிக்க வேண்டும். இந்த சொத்தில் வாதி தலையிடக்கூடாது என்று பர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு பிரதிவாதி எதிர்உரையில் கோர வேண்டும். வாதி பிரதிவாதிக்கு எதிராக எதிர் கோரிக்கைகளை வைத்து அதற்குண்டான நீதிமன்ற கட்டணத்தை பிரதிவாதிக்கு எதிராக வாதி நீதிமன்றத்தில் செலுத்தியதன் விளைவாக அந்த மனு கோப்புக்கு எடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்றுதான் பிரதிவாதி அந்த வழக்கு சொத்து குறித்து அதே வழக்கில் வாதி பிரதிவாதிக்கு எதிராக தாக்கல் செய்துள்ள வழக்கில் பிரதிவாதி பதிலுரை தாக்கல் செய்கின்ற போது வாதிக்கு எதிராக என்னென்ன கோரிக்கை வைக்கின்றாரோ அந்த கோரிக்கைகள் அனைத்தும் வாதி தன்னுடைய வழக்கில் நீதிமன்றம் செலுத்திய கட்டணம் செலுத்தியது போன்று பிரதிவாதியும் தன்னுடைய கோரிக்கைக்கு ஏற்றவாறு நீதிமன்ற கட்டணத்தை செலுத்தி பரிகாரம் அதே வழக்கில் அதே எதிர் உரையின் மூலமாக கோர முடியும். அவ்வாறு எதிர் உரையின் மூலமாக பரிகாரத்தை கோருகின்ற செயலுக்குத்தான் கவுண்டர் கிளைம், எதிர்கோரிக்கை என்று பெயர். வாதி பிரதிவாதிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்கின்ற போது ஜூரிஸ்டிக்ஷன், டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கான்னு பார்க்குறோம். பெக்குனுரி பண வரையறை ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கான்னு பார்க்குறோம். ஏன்னா நம்பர் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பிளைன்டிஃபுடைய கே கேஸை நம்பர் பண்ணுறோம். அதே போல தான் பிரதிவாதி வாதியுடைய வழக்கில் எதிர்கோரிக்கை வைக்கின்ற போது டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன், பெக்குனரி ஜூரிஸ்டிக்ஷன் இதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு வழக்கு ந கோப்புக்கு எடுக்கின்ற போது எந்த விதத்தில் நாம் பார்க்கின்றோமோ அதே போல் பிரதிவாதி எதிர்கோரிக்கை வைக்கின்ற போதும் பார்க்க வேண்டும். பிரதிவாதி எதிர்கோரிக்கை வச்சிட்டார் இல்லையா, ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டில் கோர்ட் ஃபீ பே பண்ணிட்டாரு, எல்லாம் ப்ராப்பராக இருக்குது, எதிர்கோரிக்கை வச்சிட்டாரு. வாதி தாக்கல் செய்த வழக்குக்கு பிரதிவாதி பதில் உரை தாக்கல் செய்திருக்கிறாரு, அலாங் வித் கவுண்டர் கிளைமு. இதுக்கு வாதி ஆன்சர் போடணும் இல்லையா, அவருக்கு பதில் போடுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும். அடுத்து வழக்கில் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க, எழுவுனாக்கள் வணைவாங்க. எழுவுனான்னா என்னன்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதில் வாதியுடைய கோரிக்கைகள்லாம் வாதி கேட்டபடி கிடைக்குமா, பிரதிவாதி எதிர்கோரிக்கை வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் பிரதிவாதிக்கு கிடைக்கக்கூடியதான்னு சொல்லிட்டு எழுவுனாவில் கொண்டு வரணும். அதன் அடிப்படையில் இருதரப்பிலும் சாட்சி விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வாதியுடைய பரிகாரம் வாதிக்கு கிடைக்கத்தக்கதா என்பதும், பிரதிவாதி எதிர்கோரிக்கை வைத்துள்ள சங்கதிகள் பிரதிவாதியை அதன்படி பிரதிவாதிக்கு கிடைக்கத்தக்கதா என்பதும் எழுவினாக்களின்படி தீர்வு காண வேண்டும். அது வந்து கவுண்டர் கிளைம். முதல்ல நான் சொன்னது கிளைம் பெட்டிஷன் இபியில் ஃபைல் பண்ணுறது. இது கவுண்டர் கிளைம் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடும்போது பிரதிவாதி எதிர்கோரிக்கை வைப்பது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ரெண்டு விளக்கத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் அவ்வப்போது வெளியிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் உங்களை எளிதில் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.